அவங்க டார்கெட் என்னன்னா இன்னொரு மூணு வருஷத்துல எல்லா ஸ்டேட்ஸோட லேண்ட் ரெக்கார்டும் செப்பரேட்டா ஒவ்வொரு சொத்துக்கும் தனித்தனி பூ ஆதார் செப்பரேட்டா ஒரு நம்பர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் கவர்மெண்டோட இலக்கு.
ஸோ இதனால வேற என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏற்கனவே வந்து டிஸ்பியூட்லாம் வராதுன்னு சொன்னீங்க, வேற என்ன நன்மைகள் கிடைக்கும்?
கண்டிப்பா வராது சார். அதாவது வந்து என்னன்னா இப்போ வந்து ஒன்று உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஜெனுவின்னஸ், அது வந்து இப்போ நீங்கள் ஒரு டைட்டில் டீட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ரெவென்யூ ரெக்கார்ட்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் அந்த நடைமுறை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லேண்டில் சப்டிவிஷனே இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் சார். நீங்கள் வந்து ஒரு மூவாயிரம் சதுரடி லேண்ட் வாங்குறீங்க. இப்போ உங்களுக்கு வித் அந்த ஓனர் அப்படியே மூவாயிரம் சதுரடி நீங்கள் அவர்கிட்டேருந்து வாங்கியிருக்கீங்க, அவருக்கு அந்த மூவாயிரம் சதுரடிக்கு ஏற்கனவே பட்டா இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேருக்கு பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
ஓகே
ஓகே, அதுக்கு வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர். அது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல பதிவு பண்ணுறீங்க பாருங்க, உங்கள் ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறச்சே அதுக்கு நீங்கள் வந்து பட்டா டிரான்ஸ்ஃபருக்கும் நீங்கள் சேர்த்து ஃபீஸ் கொடுக்குறீங்க. அந்த பத்திரப்பதிவு துறையே டைரக்டாக உங்களோட ரெக்கார்ட்ஸை வருவாய்த்துறை. இப்போ நிறைய பேருக்கு இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது நிறைய பேருக்கு ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்குமே வித்தியாசம் தெரியல. பத்திரப்பதிவு துறைங்கிறது செப்பரேட்டு, வருவாய்த்துறைங்கிறது செப்பரேட்டு. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, பட்டாவும் இவங்க தான் கொடுப்பாங்க, பதிவுத்துறை தான் பட்டா இஷ்யூ பண்ணுவாங்கன்னு. பதிவுத்துறை வெறும் உங்க ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் பண்றதுக்கு மட்டும்தான் பதிவுத்துறை. உங்களுக்கு வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் உங்களோட டாக்குமெண்ட்டை நீங்க ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க. அந்த முன்னாடி எப்படி இருந்ததுன்னா பதிவுத்துறை செப்பரேட்டு, வருவாய்த்துறை செப்பரேட்டு. நீங்க பதிவு பண்ணதுக்கு அப்புறம் டாக்குமெண்ட் நீங்க போய் பட்டாக்காக உங்களோட டாக்குமெண்ட்டை நீங்க எடுத்துன்னு போய் நீங்க தாசில்தார் ஆஃபீஸ்ல போய் அவங்க வந்து சப்சிக்வெண்டா வந்து ஆளந்துகள் இருந்து எல்லாத்தையும் பார்த்து பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர்ல கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நாலஞ்சு வருஷமா அது நடைமுறையில் இருக்கு. சப்டிவிஷன் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். சப்டிவிஷன் இருக்குன்னா இப்போ சப்டிவிஷன் எப்போ வரும் அப்படின்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன உதாரணம், நீங்க மூவாயிரம் சதுரடி வாங்குறீங்க, நீங்க அந்த மூவாயிரம் சதுரடி ஓனர் வச்சிருக்காரு, நீங்க அதோடக்கிட்டேருந்து நான் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி மட்டும் நான் வாங்குறேன் அப்படின்னா அவர் லேண்டை பாதி இருக்கு. ஸோ பாதி இருக்குன்னா அந்த லேண்டு மூவாயிரம் அப்படியே பாதியா உடையும் ஆயிரத்தி ஐநூறு. ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூறுக்கு அந்த மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்கனவே ஒரு பேர்ல பட்டா இருக்குன்னா அது வந்து சே இப்போ சர்வே நம்பர் நூறு நூறு பார் ஒன்றுன்னா நூறுன்னா இப்போ எப்படி உடையும்னா hundred bar one previous owner பேர்ல இருக்கும், ஹண்ட்ரட் பார் டூ உங்க பேருக்கு வரும். நீங்க இப்போ ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் நீங்க வாங்குறீங்கன்னா ஹண்ட்ரட் பார் டூங்கிறது உங்க பேருக்கு வந்து அந்த பட்டா வந்து சப்டிவிஷன் ஆகி வரும்.
ஓகே
ஸோ இப்போ அந்த ஹண்ட்ரட் பார் டூ உங்க பேருக்கு வருது அப்படின்னா இதுக்கு ஹண்ட்ரட் பார் ஒன் அந்த ஓனருக்கு செப்பரேட்டா ஒரு பூ ஆதார் நம்பர் ஜென்ரேட் ஆகி வரும்.
ஓகே
ஹண்ட்ரட் பார் டூ உங்களுக்கு செப்பரேட்டா ஒரு பூ ஆதார் நம்பர் வரும். இப்போ நீங்க இன்னொன்னு கேட்கலாம், இப்போ அந்த ஹண்ட்ரட் பார் ஒன்னு நாளைக்கு அவர் வேற ஒரு பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணா அதே பூ ஆதார் நம்பர் தான் வரும்னா, ஆமா, ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு பிளாட்டுக்கு முன்னாடி ஒரு பூ ஆதார் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பூ ஆதார் நம்பர் தான் சப்சிக்வெண்டா தொடரும்.
ஓகே. இதை வந்து எல்லா மாநிலங்களையும் கொண்டு வர்றதுக்கு மத்திய அரசாங்கம் வந்து முயற்சி பண்றாங்க.
அதுக்கு நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஃபண்டிங்கும் கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அடிஷ்னல் ஃபண்டிங்கும் கொடுக்குறாங்க. அவங்க டார்கெட் என்னன்னா இன்னொரு மூணு வருஷத்துல எல்லா ஸ்டேட்ஸோட லேண்ட் ரெக்கார்டும் செப்பரேட்டா ஒவ்வொரு சொத்துக்கும் தனித்தனி பூ ஆதார் செப்பரேட்டா ஒரு நம்பர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இலக்கு.
ஓகே.